Second one, find the area of the triangle formed by the points 1, minus 1, minus 4, minus 6 and 3, minus 5 அப்படின்னு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற பாயிண்ட்டை வந்து நம்ம ஏவாக எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத x1 ஆகவும் செகண்ட் கொடுத்துருக்கிறத y1 ஆகவும் கன்சிடர் பண்ணிக்கணும். அதேமாரி பியில் கொடுத்துருக்கிறது -4 வந்து x2 ஆகவும் 6 வந்து y2 ஆகவும் சியில் கொடுத்துருக்கிற -3 வந்து x3 ஆகவும் -5 வந்து y3 ஆகவும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஏன் இந்த ஃபார்முலாவை நம்ம இப்படி x1 y1 x2 y3 x3 y3 அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னம்னா, பை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் மெத்தடில் நம்மளுக்கு ஃபார்முலாவில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. 1/2 இந்த அப்சல்யூட் வேல்யூ போட்டு இந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. x1 y1 x2 y2 x3 y3 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி மெத்தடில் எழுதிக்கிறோம். Area equal to 1/2 absolute value போட்டுக்கிறோம். நம்ம முதலே பார்த்தது பதில் x1க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், 1 போட்டுக்கிறோம். y1க்கு பதில் -1 போட்டுக்கிறோம். அடுத்தது பிக்கு வரோம். -4 வந்து x2க்கு பதிலாகவும் 6 வந்து y2க்கு பதிலாகவும் நம்ம போட்டுக்கிறோம். அந்த -3 வந்து x3க்கு பதிலாகவும் y3க்கு பதில் -5 ஆகும். அதுக்கப்புறம் எதில் தொடங்கணுமோ 1 -1 அந்த 1 -1 அந்த ஏ வேல்யூவை தூக்கி திரும்பி போட்டுட்டு அப்சல்யூட் வேல்யூவை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், ஈக்குவல் டு 1/2 அப்சல்யூட் வேல்யூ போட்டுட்டு அந்த டவுன்வோர்டு ஏரோ மார்க் வரதெல்லாம் பாசிட்டிவ் சைன் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். புரியுதுங்களா? அதாவது எக்ஸ் வேல்யூஸை ஞாபகம் வச்சுக்கிறோம். இப்போ 1 × 6, அது 1 × 6 -4 × -5 ப்ளஸ் அடுத்தது -3 × -1 அப்படின்றத நம்ம அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், நெகட்டிவ் சைனை போட்டுட்டு அடுத்தது என்ன செய்கிறோம், ஒய் வேல்யூ எல்லாம் பார்க்குறோம். Upward arrow mark -1 × -4 இல்லைங்களா? அடுத்தது 6 × -3 ப்ளஸ் அடுத்தது -5 × 1 அப்படின்றத நம்ம எழுதிக்கிறோம். இதை எழுதிட்டு அப்சல்யூட் வேல்யூ போட்டுக்கிறோம், ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து 1/2 போட்டுட்டு 1 × 6 6 அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்து minus minus plus 4 5 are 20 minus minus plus 3 × 1 3 அப்படின்னு போட்டுட்டு எக்ஸ் வேல்யூ எல்லாம் போட்டு எழுதி முடிச்சிட்டோம். அடுத்து நெகட்டிவ் வேல்யூக்கு வரோம், நெகட்டிவ் சைனை போட்டுறோம். ஒய் வேல்யூ எல்லாம் பார்த்தோம்னா என்ன வரும் நம்மளுக்கு, minus minus plus 1 × 4 4 plus into minus minus 6 3 are 18 plus அடுத்தது 5 × 1 5 மைனஸ் சைன் கிரேட்டர் நம்பர் 5 போட்டுடுறோம். ஸோ இப்படி நம்ம அப்சல்யூட் வேல்யூ போட்டுடுறோம் இல்லைங்களா? 1/2 போட்டுடுறோம், மாடுலஸ் போட்டுட்டு இங்கே எல்லாமே பாசிட்டிவ் சைனாக இருக்கிறதுனால 6 + 20 + 3 ஆட் பண்ணால் நம்மளுக்கு 29 கிடைக்குது இல்லைங்களா? அடுத்து இந்த மைனஸ் சைனுக்கு மைனஸ் சைன் அப்படியே போட்டுறோம். இந்த ரெண்டு நெகட்டிவ் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெண்டு நெகட்டிவ் வேல்யூ ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், -23 கிடைக்கும். இங்கே இருக்கிற ப்ளஸ் வேல்யூக்கு 4 அப்படியே ஆஸ் it is அங்கே நம்ம அப்படியே எழுதிடுறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அப்சல்யூட் வேல்யூ க்ளோஸ் பண்ணிவிட்டு 1/2 1/2 போட்டுட்டு அப்சல்யூட் வேல்யூ திரும்பி நம்ம போட்டுட்டு 29 இங்கே என்ன வரும் நம்மளுக்கு? மைனஸ் 20 19 தான் வருது இல்லைங்களா? கிரேட்டர். அப்போ மைனஸ் மைனஸ் நம்மளுக்கு என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆக்கிக்கணும். புரியுதுங்க இல்லைங்களா? அப்போ அப்சல்யூட் வேல்யூ தூக்கி வெளியில் போட்டுடுறோம். 1/2 29 + 19 நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 48 அப்படின்னு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த அப்சல்யூட் வேல்யூ 1/2 இன்டூ சிம்பிளிஃபை பண்ணும்போது 24 கிடைக்குது. இங்கே நெகட்டிவ் வேல்யூ வரல, பட் அப்சல்யூட் வேல்யூ 24 அப்படின்னு இருக்குது. அப்போ பாசிட்டிவ் இருந்தால் பாசிட்டிவ் அப்படியே எடுத்து எழுதிட்டு area equal to square units எவ்வளவு? The area of the triangle is 24 square units அப்படின்னு இல்லை நம்மளுக்கு கிடைக்குது. அதை மட்டும் நம்ம எடுத்து எழுதிடுறோம். புரியுது இல்லைங்களா?